இது இன்னும் ரெண்டு நாள் ஆகட்டும், பெருசாச்சுன்னா அப்புறம் அறுவடை பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம தோட்டத்துல வந்து எக்கச்சக்கமான காய்கறி இருக்கு. ரெண்டு நாளைக்கு ஒருக்கா நாங்கள் பறிச்சுட்டே தான் இருக்கோம். இருந்தாலும் வந்து நமக்கு அது கொடுத்துட்டே தான் இருக்கு. வாங்க முதல்ல என்ன காய் பறிக்கிறேன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து நாட்டு பாவக்காய் தான் பறிக்க போறோம். இங்க பாருங்க எத்தனை காய்ங்க பாருங்க. என்னதான் ஹைபிரிட் காயெல்லாம் வந்தாலும் நாட்டு பாவக்காய் தாங்க வந்து ரொம்ப நல்லது. என்னன்னா கசப்பு அதுல இருக்கிறதே இல்லை. ஆனா நாட்டு பாவக்காய்லாம் செஞ்சோன்னு வைங்க பயங்கர கசப்பா இருக்கும். ஆனா அதுதான் வந்து குழந்தைங்களுக்கு நமக்கு எல்லாருக்குமே நல்லது. அந்த கசப்போட திங்கிறது தான். வச்சுங்கம்மா.
ம் ம்
இன்னொன்னு இருக்குது, எங்க இங்க இருக்கா? இது போக இன்னும் அந்த பந்தல்லையும் பாவக்காயெல்லாம் தொங்குதுங்க. இங்க பாருங்க வளர்த்தி பீக்கங்காயெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி போய் நாட்டு தக்காளி இருக்குதுங்க, அதை போய் அறுவடை பண்ணிட்டு வந்துடலாம். அப்புறம் ரொம்ப நேரமா என்னடா ஒரு ஆளா பேசிட்டு இருக்கேன்னு நினைப்பீங்க, இன்னொரு ஆளை காணோமேன்னு. எங்க அத்தை வந்து மச்சாண்டா ரூட்டுக்கு போயிட்டாங்க, நாலு நாளைக்கு இருந்துட்டு வரேன்ட்டு. நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு வந்துருவாங்க. ஆஹ் அதுக்குள்ள நம்ம வந்து காயெல்லாம் காத்துட்டு இருக்காது இல்லைங்களா, அதனால அறுவடை பண்ணிடலாம். நானே இறங்கிட்டேன். பாருங்க
மயில் மாணிக்கம் பாரு எவ்வளோ அழகா இருக்குதுன்னு.
நல்லா அந்த வெத்தலை வலியில வந்து ஏறிக்குச்சு.
ஆ இதுல பாரு அங்கங்க சிவப்பு சிவப்பா பூவு.
இது டெய்லியும் இந்த வெத்தலை வலி கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்துட்டே தாங்க இருக்கு. இங்க பாருங்க நல்லா மூடிருச்சு இப்ப.
ஆமா,
இங்க பாருங்க நம்ம நாட்டு தக்காளி தோட்டத்தை நல்லா பொறிச்சுக்கிட்டே தாங்க இருக்கோம்.
பொறிச்சிட்டே தான் இருக்கிறோம், வந்துட்டே இருக்குது காய்.
அப்பப்ப வீட்டுக்கு அப்பப்பைக்கு இது ரசத்துக்கு தேவை அப்படின்னா ஓடி வந்து பொறிச்சு கரைச்சுக்கிறோம்.
இங்க காய் இருக்குது.
ஆஹ் இங்க பாருங்க, அது போக இங்கெல்லாம் பிஞ்சு வச்சிருக்கான், இதுலலாம் வந்து காய் இருக்கு.
கடையில எல்லாம் இப்பெல்லாம் நாட்டு தக்காளி வர்றதே இல்லை பாத்தியா ஐஸு?
ஆமா, நாட்டு தக்காளியவே அழிச்சிட்டாங்களாட்டிருக்குது.
ம்
எல்லாம் இந்த பெங்களூர் தக்காளி தான் வந்துட்டு இருக்குது கடை பூரா.
நாட்டு தக்காளி வந்தா அது சீக்கிரம் வந்து இதாயிருதா, அதனால விளையாட்டு.
ஆமா
ஆமாடி, இந்தா கொஞ்சம் அரப்பளப்பா இருந்தாலும் பொறிச்சிருவா.
தக்காளி, ஆமா அரைப்பழப்பா இருந்தாலும் பொறிச்சிருங்க. ஏன்னா இந்த பெருச்சாளி வந்து கடிச்சு கடிச்சிட்டு போயிடுது.
ஆட்டை போட்டுருது.
கொஞ்சம் பழுப்பா இருந்தா நம்ம பாக்குறோமா இல்லையா, அது கண்ணுக்கு எப்படித்தான் தெரியுதுன்னு தெரியலங்க, வந்து கடிச்சு வச்சுட்டு ஓடிடுது. அது முழுசா எடுத்துட்டு போனா பரவாயில்ல, கடிச்சிட்டு மிச்சத்தை நீங்க எடுத்துக்கங்க, நம்ம அதை தின்னுட்டு நம்ம என்ன அதான் எலிக்காய்ச்சல் பெருச்சாளி காய்ச்சல் வந்து சாவறதா.
ஆட்டை ராபிஸ் காய்ச்சல், ஏன்னா எலி காய்ச்சல் வந்து சாப்பிடுறது. இங்க ஒண்ணு கடிச்சு வச்சிருக்குது பாரு.
ஆமா தக்காளி மட்டும் இந்த கட்டாப்பு கொஞ்சம் காப்பாத்த முடியல, வந்து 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 கடிச்சு வச்சுட்டு போயிடுது.
ம் ம்
ஒரு பத்து தக்காளி இருக்குன்னா ஒரு ரெண்டு தக்க தக்காளி மட்டும் கடிச்சிட்டு போனா பரவாயில்லைங்க. பத்துல ஒரு அஞ்சை பாதி பாதியா கடிச்சு வச்சுட்டு போயிடுது. நம்ம அஞ்சை மட்டும் பறிக்க வேண்டியதா இருக்குது.
பாருங்க எத்தனை இருக்குது. இத்தனைக்கு நாங்க வந்து ஒரு நாள் ஒரு நாள் பொறிச்சிட்டே தான் இருக்கிறோம். இதுல வேற பாதி பெருச்சாளி தின்னது போக மிச்சம். அப்பனா எவ்வளோ இருக்கும் பாருங்க. இதுவே கால் கிலோக்கு மேல இருக்கும். அரை கிலோ பக்கம் வருதுங்க. அதுல கால் கிலோ பெருச்சாளிக்கு போக எங்களுக்கு கால் கிலோ. அங்க பாருங்க, அங்க தக்காளியில உளுந்து கிடக்கு.
ஆ அங்கெல்லாம் கீழே விழுந்து கிடக்குது காய்.
ஒரு நாள் ஒரு நாள் தக்காளி பறிச்சு என்ன பண்ணுவீங்கன்னு நினைப்பீங்க. நாங்க தக்காளி வணக்கி வணக்கி தின்றுவோங்க. எத்தனை பேருக்கு இந்த தக்காளி வணக்கி சோத்துல போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா பிடிக்கும்னு சொல்லுங்க. எங்களுக்கு எங்க குடும்ப நாங்க குடும்பமே தக்காளி ஃபேன்ஸ். தக்காளி ஆகும்னா வணக்கி வணக்கி தின்னுக்கிட்டே இருப்போம். அவ்வளோதாங்க, தக்காளி பறிச்சாச்சுங்களா. இனி அடுத்து வந்து Thammattai பிஞ்சு பொரிச்சுக்கலாம். Thammattai வேற தான் ரொம்ப வந்து முட்டை விடுறதெல்லாம் இல்லைங்க, பிஞ்சிலே வந்து பொரிச்சுக்கிறது. இங்கே வேறுங்க, ஒரு கொத்துல எத்தனை தொங்குதுன்னு. நல்ல ஒரு பிஞ்சு. இந்த இதில் தான் பறிச்சு நம்ம வணக்கி சாப்பிட்டோம்னு வைங்க, அதோட டேஸ்டே தனியாக. அதை வந்து பெருசு பண்ணி திங்கிறத விட பொரிச்சுக்கலாங்க. துளி வேலை தான் இருக்கு, ஆனால் இருந்தாலும் போதும். ஏன்னா எங்கள் அத்தை இருந்தால் எல்லாம் சாப்பிடும்போது உண்டுனா தேவைப்படும். இப்போ நாங்கள் பெரிய உருப்படி ரெண்டு, சின்ன உருப்படி ரெண்டு தானுங்களா, அதனால இது வந்து போதும், கரெக்டாக இருக்கும். அது போக கோழியை வர நிறைய இருக்குது, அதை இதையும் போட்டு ஒட்டுக்கா கூட வணக்கி தின்னுக்கலாம்.
ஆ ஆ அது அந்த இந்த சிவப்பா உரம் நிறைய இருக்குது,
ஆமா, நல்லா நிறைய வச்சிருக்குது.
அதையும் பொறிச்சிக்கலாம். இதை இன்னைக்கு பொழுதோட வணக்கிட்டு அது நாளைக்கு கூட வணக்கிக்கலாம்.
இது பார்க்கத்தான் இப்படி இருக்குங்க, வணக்குனீங்கன்னா சட்டி நிறைய வந்துடும்.
எங்க அம்மா இருந்தா பேசு, அநியாயத்துக்கு பிஞ்ச பொறிக்கிறீங்க அப்படின்னு. ஆனா இதுதான் நல்லா ருசியா இருக்கு.
ஆமா, எங்க அத்தை இப்படி பிஞ்சு பொறிக்கவே விட மாட்டாங்க. ஆனா நாங்க ஒருக்கா வந்து இப்படி பிஞ்சு பொறிச்சு தின்னு பார்த்துட்டு ருசி வாயில ஒட்டிக்கிச்சு. அதுல இருந்து பாத்தீங்கன்னா பிஞ்சாவே பொறிச்சுக்கிறது.
உள்ள இருக்குதானோ?
மேல இருக்க மாட்டேங்குது,
ஆ அங்க இருக்கு.
அதுக்குள்ள இருக்கு. இந்த ஒரு காய் பறிக்க முடியுமா?
அது வந்து அட்டு பிஞ்சா தான் தெரியுது.
இது ரொம்ப பிஞ்சோ?
ஆ இன்னும் மேல இருக்க மாட்டிருக்குது. அவுட்டு பழம் போல நிறையா இப்போ திரண்டுறது இருக்க மாட்டிருக்கு.
ஆஹ் ஆமா, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த இதுலயே பாருங்க, இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு.
ஆ இங்கே
உள்ள போய் போ பார்த்தோம்னா அத்தனை இருக்கும். இத்தனைக்கும் பிஞ்சு பாருங்க கருகி போயிடுச்சு.
ஏன்னு உள்ள போவோன்னு எனக்கு
இருந்தாலும் ஊருப்பட்ட தவிட்டு பலாப்பழம் இருக்குது.
அதான் இங்கே வேற இப்போ இங்கே இங்கே ஒரு காய் இருக்குது மேலே. இதான் இதுக்குள்ளேயே வேறு எத்தனை காய் இருக்குதுன்னு
அப்பப்போ பழுக்கு பழுக்கு பறிச்சுக்கு. இது ரெண்டும் இந்த கோடு விழுந்துருச்சு, பறிச்சிடலாமா?
இருக்கட்டும், அப்புறம் பொறிச்சிக்கலாம். நம்ம வீட்லயே ஆல்ரெடி ஒரு பத்து பழத்துக்கு பக்கமாக இருக்குதுல்ல, அது தின்னு பிடிக்கிட்டு பிள்ளைங்க.
ஆமா, நேத்து முந்தா நேத்து தான் பொறிச்சேன். அது இன்னும் பழுக்கல, ஒன்னொன்னா பழுக்குது கரெக்டா திங்கிறதுக்கு ஏத்த மாதிரி.
இந்த பிஞ்சு ரொம்ப அட்டு பிஞ்சா இருக்குது.
அது வேண்டாம், அதையெல்லாம் பறிச்சோம்னு வச்சுக்கோங்க.
சரி போதும், நம்ம ரெண்டு பேர்த்துக்கு தானே.
எங்க அத்தை அங்க வீடியோல பார்த்துட்டு போன் பண்ணி, ஏழா இது பிஞ்சா பார்த்து பறிச்சுட்டு இருக்கிறீங்களா அப்படிம்பாங்க. இது போதுங்க எங்க ரெண்டு பேருக்கு. இது பாக்கிறதுக்கு தாங்க சொன்ன மாதிரி சின்னது. ஆனா பொடி ப பொடி பொடியா அறுத்து வெங்காயம் போட்டு நல்லா மிளகா, சீ மிளகாய்ங்கிற பாருங்க, வெங்காயம் மிளகா அப்புறம் தேங்காய் உண்டுனா போட்டோம்னா இதுவே போதும். ஆளுக்கு ஒரு கரண்டி ஆயிக்கும். அடுத்து எங்க வீட்டு ராஸ்குட்டி பாருங்க, மொத வாரிசு இப்பதான் வந்திருக்குது. இங்க பாருங்க, அன்னைக்கு பிஞ்சு காட்டினமா அன்னைக்கு.
அன்னைக்கு பிஞ்சா பார்த்தோம். ஆ காட்டணும், துளிவேல பிஞ்சா இருந்துச்சுல்ல.
ஆஹ் இதாங்க எங்க வீட்டு மொத வாரிசு, சொரக்கா வாரிசு. இங்க பாருங்க எத்தோ சோடு தொங்குது.
அப்படியே நல்லா முழு முழு முழுன்னு கடையில இருக்கிற மாதிரியே இருக்குது. இதுவுமே இதுதாங்க பதம். சொரக்காயில இந்த மாதிரிலாம் பொரிச்சு கடையலாம், வடை போடலாம், வடக்கி திங்கலாம், என்ன ஜூஸ் குடிக்கலாம், என்ன வேணா பண்ணலாம்.
சாம் இது மிளகாட்டி குழம்பு வைக்கலாம்.
மிளகாட்டி வைக்கலாம், சாம்பார்ல போட்டா நல்லா இருக்கும்.
அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது ஒரு செடியில தான் காய் வந்திருக்குது. நாங்கள் கிட்டத்தட்ட இந்த பூராமே சொரக்காய் தான் போட்டுட்டு இருக்கோம்.
சொரக்காய் செடி இந்த தடவை வந்து பாத்தீங்கங்க, சொரக்காய் நாலாவது சொரக்காய் செடி போட்டிருக்கோம்.
நாலாவது செடி.
ஏன்னா ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் சொரக்காய்னா.
அதனால
அதனால போடுங்க, காய் இடம் இருக்கிற பக்கம்லாம் தூவி விடுங்க. விதையை தூவி விட்டோம். அது அந்த விதை வீடியோல பாத்தீங்கன்னா சொரக்காய் விதை வந்து ஒரு புரடை உடைச்சாலே நிறைய விதை வரும் பாத்தீங்களா. அதெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு இந்த லைன் பூரா போட்டோம்.
எல்லாத்தையும் போட்டாச்சு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு வச்சிருந்தாலும் எக்ஸ்பைரி ஆகி போயிடும். அதனால போட்டு பட்டத்தில் போட்டுரும்.
ஆமாங்க, அது வச்சிருந்தா என்ன, நிறைய பேர் விதை கேக்குறீங்க. நாங்க வச்சிருக்கிறதே இல்லை. ஏன்னா வச்சிருந்தா முளைப்பு திறனே போயிடுது. நாங்களே வந்து பட்டோம், இதெல்லாம் நாங்க அனுபவப்பட்டு அதுக்கப்புறத்துல இருந்து தான் ஒரு சிலதெல்லாம் நாங்க சாணியில போட்டு வைப்போம், தாங்கும். ஒரு சில விதையெல்லாம் முளைக்கிறது இல்லை. இங்க பாருங்க.
ஒரு உப்பா ஒரு மருந்தா.
ஆமா, ஆஹா அருமையா இருக்குதே. இன்னைக்கு மத்தியானம் இதை வந்து போட்டுற வேண்டியதுதான். இதுல பாருங்க எப்படி மொழு மொழுன்னு ஒரு பூச்சி தாக்குதல் கூட இல்லை பாருங்க. அதுக்கு வந்து காரணமே அந்த கருவாட்டு பொறி நாங்க கட்டி வச்சோம் பாத்தீங்களா, அதுதான்.
ஆமா, இதுதான். இதுவும் பழசாயிருச்சுங்க.
இதுவும் வந்து ஆமா
எல்லாம் அந்த தொங்குற கண்டிஷன் இருக்குது. நாங்களும் கருவாட்டு போட்டு தண்ணி ஊத்திட்டு இருந்தோம். நீ மறுக்கா புதுசா கட்டணும் ஐஸு.
புது வாட்டர் can எடுத்துட்டு வந்து ஓட்டை போட்டு கருவாடு போட்டு வச்சுக்கலாம்.
ம் எல்லாம் கட்டலாம், கட்டுறது.
இங்க ஒண்ணு அங்க ஒன்று இருக்குது, அதுவும் புதுசா கட்டிக்கலாம்.
ம் குட்டை.
இந்த மாதிரி கட்டிட்டோம்னா பூச்சியே வராது. பூச்சியெல்லாம் பூரா அங்க வைக்கும், காய் தப்பிச்சுக்கும் நமக்கு.
ஆமா ஆமா. இது குட்டை பீக்கங்காய் பொரிச்சதையா?
அடுத்து ஆஹ் ஆமா, இது இந்த பந்தல்ல வந்து பாத்தீங்கன்னா குட்டை பீக்கங்காயும் போட்டிருக்கோம், நெட்டை பீக்கங்காயும் போட்டிருக்கோம்.
இதையும் பொரிச்சிட்டு நெட்டக்காய் இருக்குது, அதையும் பொரிச்சுக்கலாம்.
இங்க வந்து குட்டை இருக்குது, பறிச்சிடலாம். அங்க மேல ஒன்று இருக்குது,
ம் எட்டுமா உனக்கு?
எட்டு மெட்டும். அம்மே
பார்த்து செடியை போடாது, அப்புறம் நாளைக்கு காய்க்காது.
ஆமா, இது வேற கொடி எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது.
ம்
இது வந்து குட்டை பீக்கங்காங்க. இந்த வளர்த்தியே பாத்தீங்கன்னா இந்த வளர்த்தி தான் வரும். இதுலயே வந்து நெட்டை பீக்கங்காய் ரகமும் வச்சிருக்கிறோம். அது அந்த பக்கம் இருக்குது, வாங்க. அதுலயும் காய் உண்டுன்னா வந்து வச்சிருக்கு. இங்க பாருங்க,
ஏ ரெண்டாவது ராசுக்குட்டி அடே
அப்படியே அழகா இருக்குது குட்டி.
இங்க ஒரு குட்டி பாரு, சைடில் சின்ன குட்டி.
ஒண்ணு பொறிச்சு. எங்க
ஏ எத்தனை வீக்கிக்கே விடுது இந்த சொரக்காய்? இதா இங்கே பாருடி, இந்தா குட்டி.
எங்கங்க கண்ணும் தெரிய மாட்டேங்குது, ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது.
இப்ப தெரியுதா?
இங்க ஆமாமா, பரவாயில்லையே.
கேமரா தள்ளுறேன் பாரு. ரெண்டு குட்டி தங்குது. ம் அடுத்தடுத்து வர ஆரம்பிச்சிருச்சு.
இது இத்த சோடாகிற வரைக்கும் நம்ம பார்க்காம இருக்கிறோம்.
ஏன் வறுவல் போட்டிருப்பாங்கறியா? இது
பரவாயில்லையே, ஒண்ணு பறிச்சோன்னே அடுத்து வந்துக்குச்சு.
அடுத்து அதுக்கு அடுத்தது ஒன்று இருக்குது. இது எல்லாமே வந்துடும்.
ஆஹ் சொரக்கா வைக்கும் இனி நமக்கு நிறைய.
நீ
போன கட்டா இப்ப இதே பந்தல்ல அப்படியே குண்டு குண்டா எத்தனை.
ஆமாம், கருவாட்டு பொரி வைக்கணும் ஐஸு.
ஆமாங்க, கருவாட்டு பொறி வச்சாதான் வந்து இந்த மாதிரி மொழு மொழுன்னு பொறிக்க முடியும்.
திரண்ட கொழுந்து இருக்க மாட்டிருக்குது, சட்னி அரைக்கிறது பொரிச்சுக்கலாமா?
இல்ல காலையிலயும் பார்த்தேன், கொழுந்து ஒரு நாலு கொழுந்து தான் இருந்தது, பத்தாது.
சரி சரி, அந்த இதில் அறுத்துட்டு இருக்கணும்ல தலையை அதில் கூட வச்சுக்கோ.
உரிச்சோம்னா ஒண்ணுமே இருக்காது. ஆஹ் இன்னும் ரெண்டு தளைஞ்சதுன்னா அதோட வச்சுக்கலாம்.
ஆ சரி.
அடுத்து நெட்டை பீக்கங்காய்க்கு போய்க்கலாமா?
ம் அதுக்கு மேலே இங்கே நாட்டு Pavakkai இங்கேயும் இருக்குது பாரு, இதையும் பொரி.
இங்கே பாருங்க Pavakkai.
ஆஹ் அத்தைய வந்து இப்பதான் இந்த நேரத்துல தான் அத்தையை மிஸ் பண்றேன். ஏன்னா கூட அத்தை வச்சுக்குவாங்க. இப்போ நான் குமிஞ்சி குமிஞ்சி எடுக்க வேண்டியதா இருக்கு.
அத்தை வர்றதுக்குள்ள ஒரு இழப்பே இழைச்சு போயிரும் நீ.
நான் ஆல்ரெடி இழைச்சுதான் இருக்கேன்.
ஆ ஆ ஆ.
அத்தையை மிஸ் பண்ணி இழைச்சு போயிட்டேன்.
ஏன் காட்டி ஒண்ணு நாட்டு பாவக்காய்க்கான தனி சிறப்பே அதுதான்.
எத்தனை விட்டுருக்கு பாருங்க. பரவாயில்ல, பாவக்காய் செடி நல்லா ரெண்டு செடி எங்களுக்கு நல்லா வாச்சுக்குச்சு. இங்க பாருங்க எவ்வளோ காய் பாவக்காய் மட்டும் எத்தனை வந்துருச்சு பாருங்க. இதை வந்து குழம்பு வைக்கிறதா இல்லை, நான் வந்து நல்லா புளி ஊற்றி அப்படியே புளிப்பு காரம் எல்லாம் கலந்து வணக்கி திங்க போகிறோம். நல்லா நிறையா இருக்கு.
மொள ஒரு நாளைக்கு மிளகாட்டி வைக்கலாம் ஐஸு, மிளகாட்டி வைக்கலாம், அது நல்லா இருக்கும்.
ஆளுக்கு ஒரு கரண்டி வந்து சாப்பிடலாம். மிளகாட்டி நம்ம அடிக்கடி மிளகாட்டி தாங்க வைப்போம், எல்லாருக்கும் குழம்பு வேணும்னு. இந்த கட்டை வணக்கி திங்கலாம் நல்லா புளி ஊற்றி.
ஆமாம், அந்த பீக்கு அதான் இங்கே இருக்குது பாரு.
அடுத்து நெட்ட பீக்கங்கா. சரி இது இங்கே இருக்கட்டும்.
அலுங்காம கை விட்டு போறி. இந்த கோ இது வேற இது இக்க ஆரம்பிச்சிருச்சு, படக்குன்னு கட்டாயி போயிடும். பிஞ்சு இருக்க மாட்டேங்குது, இன்னொரு பிஞ்சு இருக்குது வருதா இங்கே, இதான் இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது பாரு.
எங்க? ஆ இங்க இருங்க, நான் சொன்னேன் இல்லைங்க நெட்டை பீக்கங்கா.
அது ம்
இது வந்து பாத்தீங்கன்னா விதை கொஞ்சம் உண்டுனாவே போட்டோம். ஆனா ஒரு செடி ரெண்டு செடி தான் எங்களுக்கு.
இதான் இந்த பக்கம் ஒரு செடியில் இருக்குது.
ஆமா ரெண்டு செடியில தான் வந்திருக்கு, தப்பிச்சிருக்கு. இப்படித்தாங்க நம்ம வந்து போடுவோம் நிறைய. ஆனா அதுல எத்தனை முளைக்குது என்னன்னே நமக்கு தெரியாது. பரவாயில்ல, இதுல ரெண்டு செடி நாங்க நிறையாவே போட்டா ரெண்டு செடி வந்துச்சு. அதுல காய் நமக்கு வச்சிருச்சு பாருங்க.
அதுலேயும் வந்து நம்மளுக்கு மெயினாக அந்த காப்பாத்துறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருவாட்டு பொறி தாங்க நம்ம காயை காப்பாத்துறது.
ஆமா
ஏன்னா இது இருக்கிற வரைக்கும் தான் வந்து அந்த பழைய வந்து நம்ம இதை கடிக்காது, நோவு இருக்காது பாரு, காட்டுங்க நோவே இருக்காது பாருங்க.
யாருங்க
அதுதான் காரணம். இல்லைன்னா அதை ஓட்டையை போட்டு ஓட்டையை போட்டு என்ன பண்ணணும்னா போய் உட்காந்துக்கும் பொறி, அப்புறம் கடைஞ்சிக்கலாம்.
இங்க இருக்கிறதையும் பறிச்சுட்டா
இதனியா அதனியா யூஸ் வச்சுக்கலாம். இதுக்கு நல்லா வளர்த்தியா இருக்குது, காயே வேற மாதிரி இருக்குது நல்லா.
இது காயே வேற மாதிரி இருக்கும் பாருங்க.
பிஞ்சு இருக்குது, இதுல ஒரு பிஞ்சு இருக்குது.
இது அந்த காய் வந்து இவ்வளவு வளர்த்தி வரவே வராது.
ம் அது குட்டை, அது நட்டை, அதுதான் பிஞ்சு.
அது இந்த அளவுதான். ஆஹ் நல்லா வளர்த்தியா இருக்கு.
அதுல இருக்குதா பிஞ்சு?
பிஞ்சு அதுல இல்ல, இதுல தான் பிஞ்சு இருக்குது.
இதுல ஒரு பிஞ்சு தான் இருக்கா?
இதுல ஒரு பிஞ்சு இருக்கு. இனி அது வரும் அடுத்து.
சரி சரி,
பரவாயில்ல, ரெண்டு செடிக்கு ரெண்டு காய்.
அவ்வளோதான்.
ம்
கருவாட்டு பொடி நான் நாளைக்கு இது கட்டி விட்டுறலாம். நீ எல்லாமே பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சு ஐஸு
ஆமா, இந்த மெயினா சொரக்காயிலே எனக்கு பளபளன்னு இருந்தா தான் பறிப்பேன், நான் சொல்லிட்டேன்.
இல்லையா?
கருவாட்டு பொறி கட்டி வைக்கணும்.
ஆமாம்,
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கொடி உருளைக்கிழங்கு தாங்க. ஆஹ் அந்த மொதல் வீடியோ ஒன்று போட்டோம் பார்த்தீங்களா, நல்லா கலங்கு பிடிச்சிருக்குதுன்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிழங்கே பிடிக்கல, கண்ணு போட்ட மாதிரி ஆகிப்போச்சு. ஆஹ் கிழங்கே பிடிக்கல. இப்போ நீ நம்ம வந்து கிழங்க பொரிச்சு வச்சுக்கிட்டோம்னா விதைக்கு கொஞ்ச நாள் வச்சு தான் ஊனணும். அதனால பொரிச்சு இப்பவே வச்சிட்டோம்னா விதைக்கு போட்டுக்கலாம். இன்னும் ரெண்டு மூணு செடி வெவ்வேறு பக்கம் நட்டு வச்சோம்னா கிழங்கு உண்டுனா வரும். வெடி புட்டதான் பார்த்து பொறிக்கிட்டா?
இதான் இதான் வெடிப்புட்டு தான் இருக்குது, அதே வச்சுக்கோ.
ஆமா, இந்த இங்க பாருங்க, நல்லா இந்த வெடிப்பு வந்துருச்சு.
ம் கால் பாதமாட்டம் பார்த்து கொடி கட்டாயிருக்கு. அவ்வளோதான், கொடி காய ஆரம்பிச்சிருச்சு.
அந்த ஒரு கட்டாப்பு அதுல முக்கால் கிலோ ஒரு கிலோவா எவ்வளவோ இருந்துச்சு.
நல்லா காய்க்கும் என்னன்னு தெரியல, பார்க்கலாம். அடுத்த கட்டாப்பு கொஞ்சம் அந்த பக்கம் வேற பக்கம் போட்டு பார்க்கலாம்.
ஆமாங்க, என்ன ஆஹ் ஒருவேளை இந்த இடம் சரியில்லையான்னு தெரியல, வேற பக்கம் போட்டு பார்க்கலாம்.
ம்
இந்த இது ஒன்று பொறிக்கிட்டால ஒண்ணு போதுமா?
பொறிக்கணும், பொறிச்சிரு, ரெண்டு எடுத்துரு, பொறிச்சிரு.
இந்த இங்கே வேடி போட்டுருச்சு,
அது
ரெண்டு பக்கம் போட்டு விடலாம்.
அதான் வைக்கணும் முதல்ல, முளைப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் நடுவோம்.
பாருங்க, இது வந்து விதைக்குதாங்க, இது சாப்பிட முடியாது. விதைக்கு போட்டு வச்சு ரெண்டு செடி விட்டு மறுக்கா சாப்பிட்டுக்கலாம் நிறையா. அடுத்தது வந்து கோழி அவரைதாங்க. அந்த செவப்பு அவரைன்னு சொல்லுவாங்கல்ல, இங்க பாருங்க, அங்க மேல மட்டும் காட்டுங்க. காய் மட்டும் பாருங்க மேல, அந்த குளிர்காலத்துக்கு நல்லா காய் வைக்குது கோழி அவரை. பூவு நிறைய உண்டுன்னா வச்சிருக்குது.
காய் மாலாத காய் இருக்குது.
காய் பூவு எல்லாம் பனிக்காலத்துக்கு நல்லா வருது அவரை.
ஆமாம், எல்லா பக்கமே காய் இருக்குது. பொரிச்சோம்னா அரை கிலோ காய்க்கு மேலே வரும். சரி பொறிக்கலாமா?
ஏங்க இந்த இத்தனை காய் இருக்குது, அவரைக்காய் Thammattai அவரை வேற பொரிச்சிருக்கிறோம்ல, அது இருந்துட்டு போது இப்பதான் பிஞ்சு வந்துட்டு இருக்குது.
ம் ஆமாம்,
அதுவும் இல்லாம அத்தை வந்தா நல்லா சாப்பிடுவாங்க, அத்தைக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி ரைட்.
அத்தை வந்தா ஒரு நாள் பறிச்சு நம்ம செஞ்சுக்கலாம்.
முத்திர போதும் அதுக்குள்ள அப்புறம்
இல்ல இல்ல முத்தாது, பிஞ்சு தானே வச்சிருக்குது. நாங்க காலையில பார்த்துட்டு தான் போனோம்.
அதில் வேணா ஒரு குட்டு காய் குட்டுது.
அது பூரா பிஞ்சு தான்
இல்லை கீழே காய் இருக்குது. சரி இருக்கட்டும், நம்ம ஒட்டுக்கா.
இருக்கட்டும். அது முத்துனாலும் அந்த பருப்போட நல்லா தான் இருக்கும்.
ஆமாம், அதான் இதுக்குள்ள தெரியுதுங்களா காய், இதுக்குள்ள ஊறப்பட காய் இருக்குதுங்க, மேலே இருக்குது, அதான் அங்கே பூரா இருக்குது.
அது கணக்கான பிஞ்சு தான்.
சரி ரைட். ஆமாம், ஒட்டுக்கா அப்புறம் நான் அடுத்தடுத்து செஞ்சாலும் வெறுத்து போயிடும். ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு நம்ம இப்படியே செடியில் இருந்தால் கூட ரெண்டு நாளைக்கு நல்லா இருக்கு.
ஆமா ஆமா,
ஆனால் காய் மாலாத காய் இருக்குது.
காய் நூறுபட்ட காய் இருக்குது.
ஸ்டூல்ல இருந்து ஏறி பொரிச்சோம்னு வச்சுக்கோ,
அத்தை வந்தாங்கன்னா பைய கையோட பைய உள்ள வச்சு கூட்டிட்டு வந்து பொரிச்சுக்கலாம் காய.
காயை பொரிச்சிடும்.
அடுத்து வந்து பூசணிக்காய் தாங்க. நாங்க ஒரு கப் சில்லி போட்டோம் பாத்தீங்களா, அந்த பூசணிக்காய் தான். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பிஞ்சு பக்கம் வச்சிருந்தது. இந்த பெருக்காந்தொல்லை தாங்க முடியல, ஒன்னும் வைக்கிறது கிடையாது.
எல்லாத்தையும் பிடிச்சி விளையாண்டுருச்சு.
காய்கறியில நம்ம அதுக்கு போட்டு வச்ச மாதிரி வந்து எல்லா பி பிஞ்சுலே கடிச்சிட்டு கடிச்சிட்டு போயிருச்சுங்க. எல்லாம் நாலஞ்சு பிஞ்சு பக்கம் எங்களுக்கு வீணா போச்சு.
ஆனால் அதுக்கு தான் ஒரு இது ஒரு ஐடியா பண்ணிருப்பாரு. இந்த செடி
அதுங்க என்ன பண்ணோம்னா மேல அப்படி கொடியை தூக்கி விட்டுறலான்னு மேல அப்படி தூக்கி விட்டோம்.
தூக்கி விட்டு மரத்தில் ஓட்டு விட்டோமுங்க. இங்கே பாருங்க,
அது மரத்தை பூரா பரவி அங்க பாருங்க,
காய் ஒரு தட்டைக்கூட சைஸ்ல ஒன்று தொங்கிட்டு இருக்குது பாருங்க.
மரத்துல பாருங்க காய்.
காய் எத்த சோடு தொங்கிட்டு இருக்குது பாருங்க.
இது இப்படி மரத்துல இருக்கனால தாங்க தப்பிச்சு அது உயிரோட இருக்குது. இல்லைன்னா அதையும் பெருக்கான் தின்றுருக்கும். ஏ ஒரு காயாவது நமக்கு வீட்டுக்காகும்.
ஆமாம் சரி, நல்லா தெ திரல விட்டு திறந்ததுக்கப்புறம் பொரிச்சோம்னா விதைக்கி எடுத்து வச்சுக்கலாம்.
ஆமா, வெயிட்டு தாங்குமா?
அப்புறம் வந்துட்டு நம்ம சமைக்கிறது வெயிட் தாங்க. ஏன் இந்த நெய்ப்பழ மரம் தான் நம்ம தாங்குது. அது
ஆஹ் அதுதான். ஆனா அது இந்த குண்டு பல்பு தொங்குற மாதிரி தொங்குது அழகா.
அழகா இருக்குல்ல தட்டை கூட. ஆமாம், அழகா தட்டை கூட தொங்குற மாதிரி இருந்தது.
எங்க எங்க காட்டை விட்டு தாண்டி பக்கத்து காட்டுல இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, அது தப்பிச்சு மேல உயிரோட இருக்கங்காட்டி பரவாயில்ல, பெருக்கா இல்லைன்னா தின்னு போடும்.
ஆமாம்,
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பச்சோந்தி செடி.
பொ புடலங்காய் செடி தாங்க. இந்த செடி பக்கம் இப்பெல்லாம் வந்தாலே எனக்கு பச்சோந்தி ஞாபகம் தான் வருது. மறுக்காக இது பழக்க தோசத்துல வந்துருச்சோ என்னமோன்னு. என்றா வெறும் பிஞ்சா காட்டுறீங்களே நினைப்பீங்க. சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு மூணு காய் பொறிச்சு கொடுத்துட்டோம். வரப்பவே அவங்க செடியெல்லாம் கொண்டு வந்தாங்களா, அப்புறம் வெறுங்கையோட எப்படி அனுப்புறதுன்னு காய் ரெண்டு பொறிச்சு கொடுத்து விட்டோம். அதுவும் இல்லாம அந்த மேல இருக்கு பாத்தீங்களா ரெண்டு காய், அதை வந்து எங்க அத்தை தொடவே கூடாதுன்னு போயிருக்கிறாங்க. விதைக்கு வேணுமாயா அதை பிச்சு போடாதீங்கன்னு. அதனால இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து புடலங்காய் இல்லைங்க. பிஞ்சு நிறைய இருக்குது. ஆனா இன்னைக்கு அறுவடைக்கு வந்து இல்லை. ஆனா பிஞ்சை காட்டுங்க, எத்தனை பிஞ்சு இருக்குது பாருங்க, அங்கங்க ஒளிஞ்சிருக்குது.
பிஞ்சு இருக்குது, இங்க ஒரு பிஞ்சு இருக்குது,
அந்த கிளையிலே ரெண்டு இருக்கும்.
இங்க ரெண்டு இருக்குது, இங்க ஒன்று இருக்குது, இங்க ஒன்று இருக்குது.
புடலங்காயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கட்டப்பு நல்லா செடி அமைஞ்சுக்குச்சு எங்களுக்கு. பிஞ்சு மேல பிஞ்சா வைக்கும். அந்த ரெண்டு காய் தான் காமிச்சிடுங்க அத்தை. அந்த ரெண்டு காயும் வந்து பொறிக்கலிங்கிட்ட நீங்க சொன்ன மாதிரி விதைக்கி விட்டு வச்சுட்டோம்.
வீடியோ கட் பண்ணிட்டு பொறிச்சுக்கலாம், கேட்டா எழுதின்னு படிச்சுன்னு.
ஐயோ அப்படிலாம் சொல்ல மாட்டோம் நாங்க. விதைக்கி விட்டு வச்சாதான் மறுக்கா நம்ம போட முடியும். நல்ல செடியா இருக்குது, எத்தனை காய் விடுது நமக்கு.
ஆமா.
அவ்வளவுதாங்க எங்களோட வந்து குட்டி அறுவடைங்க. இது போக காயும் வந்து விட்டு வச்சிருக்கோம். அப்புறம் உண்டுனா ஒட்டுக்கா திங்க முடியாது இல்லைங்க, அதனால அப்பப்போ உரிச்சுக்கலான்னு. அப்புறம் வந்து நிறைய பேர் இந்த பைப்பு மேல இருக்கிற செடி என்ன செடி என்ன செடின்னு நிறைய பேர் புதுசா பாக்குறவங்களும் கேக்குறாங்க. இது பன்னீர் திராட்சைன்னு தாங்க வாங்கிட்டு வந்தோம். ஆனா எங்களை கண்ணீரோட வைக்குது. எப்பதான் திராட்சை ஒரு தூ ஒரு கொத்து இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு குண்டு மணியா வரும்னு பாக்குற வர மாட்டேங்குது. இது பந்தல் தாங்க போடணும். எப்படி பந்தல் போடுறதுன்னு தெரியல. பந்தல் போட்டோம்னா நல்லா படர்ந்து வரும். எப்படி போடுறது என்னன்னு கொஞ்சம் ஐடியா கொஞ்சம் சொல்லுங்க எங்களுக்கு, நாங்களே அது மாதிரி போடுவோம். அவ்வளோதாங்க நம்மளோட அறுவடை. இதில் இது ரெண்டு மட்டும் போய் விதைக்கி வச்சுட்டு இதெல்லாம் நம்ம சமைச்சு சாப்பிட வேண்டியதுதான். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. பாய்.